கேட்டவரப்பாளையம் ஊராட்சியில் போதைப் பொருட்கள் விற்ற கடைக்கு சீல். கலெக்டர் நேரடி கள ஆய்வில் உத்தரவு. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற சிறப்பு திட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். அப்போது கலசப்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் இருந்த பேக்கரி கடையில் ஆய்வு செய்து தின்பண்டங்களை சுத்தமாகவும் சுகாதாரமும் வைத்து கொள்ள கடை உரிமையாளருக்கு கலெக்டர் அறிவுறுத்தினார். கலசப்பாக்கம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரிலுள்ள கடையில் ஆய்வு செய்து தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தினார். கேட்டவரப்பாளையம் ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் கீழ் நடத்தப்பட்ட கள ஆய்வில் ஒரு கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் மற்றும் கூலிப் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அந்த கடைக்கு சீல் வைக்க உத்தரவிட்டார்.